ஏ ஓவியா ரோஸ், இன்னைக்கு எங்க தெரியுமா உங்களை கூட்டிகிட்டு போக போறேன்? நான் பின்னாடி பெரிய மலை இருக்குல்ல, அந்த மலையில குருவி முட்டை போட்டு வச்சுக்குது, அதை எடுக்க தான் போறோமே.
டே முகினே வேணாண்டா, குருவி முட்டைலாம் எடுக்க கூடாதுடா, பாவம்டா குருவி.
ஏ ரோஸ், உனக்கு தெரியுமா தெரியாதா? நீ கம்முனு இரு, எனக்கு எல்லாம் தெரியும். அந்த முட்டை எடுத்து சுட்டு சாப்பிட்டேன்னு வச்சுக்க, வேற லெவலில் இருக்கும் டேஸ்ட்டில். நீனே திரும்ப முன்னர் முட்டை எடுக்கலாம்னு சொல்லுவ.
ஏய் சொன்னா கேளுடா, வண்டி எடுக்காதடா, நம்மளுக்கு குருவி முட்டைலாம் வேணாடா.
கம்முன்னு இரு, பேசாம. நம்ம ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்குது. நீ இப்பே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, இதே இடத்துல உன்னை தள்ளி விட்டு போயிடுவேன்.
ஐயோ தள்ளி கிள்ளி விட்டுறாத நீ வேற. சரி சரி உன் இஷ்டம், ஏதோ ஒன்று பண்ணு, பார்த்து ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டிட்டுப்பா.
எனக்கு தெரியும், நான் ஆல்ரெடி வந்து பார்த்துட்டு தான் வந்தேன். மலைக்கு மேலே இருக்குது அந்த முட்டையை எடுத்து இன்னைக்கு நம்ம சுட்டு சாப்பிடலாம். இதெல்லாம் தாண்டி நம்ம ரொம்ப தூரம் போகணும்.
என்னது மலைக்கு மேலேயோ? அச்சச்சோ டேய் பார்த்து ஓட்டு, நான் பின்னாடி போய் உழுவ போறேன்.
நல்லா புடிச்சுக்க புடிச்சுக்க, வண்டியை புடிச்சுக்க
ஐயோ அம்மா பொறுமையா போடா.
புடிச்சிக்க, வண்டியை புடிச்சுக்கோ. அதுக்குள்ள கீழே விழுந்துட போலயே. இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். வண்டியை நல்லா புடிச்சுக்கோ. வந்துட்டோம் வந்துட்டோம், பக்கத்துல வந்துட்டோம்
ஏய் என்னடா பெரிய பெரிய கட்டெல்லாம் இருக்கு, பெரிய காடோ.
வந்துட்டோம், பக்கத்துல வந்துட்டோம். மேலே ஏறிட்டா மலை.
ஐயோ அம்மா பள்ளத்துல தள்ளி விட்டுட்டானே. டேய் முகினே, உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதாடா? நல்லா ஓட்டுற மாதிரி ஓட்டிட்டு வந்து இப்படி தள்ளி விட்டுட்டியே. ஒழுங்கா ஓட்டுறதா இருந்தா கூட்டிட்டு போ, இல்லைன்னா நான் வரல.
சூ அமைதியார் அமைதியார், நான் சொல்றேன், வந்துருச்சு. அதோ பாத்தியா மேலே, அங்க மேலே போய் ஏறிட்டோன்னு வச்சுக்கியேன், அங்கதான் அந்த குருவி முட்டை விட்டுருக்கு. ஆனா என்ன குருவின்லாம் எனக்கு தெரியாது. ஆனா 2 குண்டுல முட்டை விட்டுக்குது. அந்த முட்டையை மட்டும் நம்ம எடுத்துட்டோன்னு வச்சுக்க, சுட்டு சாப்பிடலாம், செமையா இருக்கும்.
என்னது சுட்டு சாப்பிட போறியா? அந்த மலையை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு முகினே. இவ்வளவு பெரிய மலையில எப்படி ஏறி எடுக்கிறது?
நீங்க 2 பேரும் கீழே இருங்க. உங்க தலைக்கு மேல ஒரு கூண்டு இருக்கு, அதை நீங்க பாத்துக்குங்க. அதுக்கு மேல ஒரு கூண்டு இருக்கு, அதை நான் பாத்துக்கிறேன். கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க. என்ன வண்டி ஏற மாட்டேங்குது? பின்னாடி 2 பேரும் சும்மா தானே இருக்கிறீங்க, இறங்கி தள்ளி விடலாம்ல.
என்னது தள்ளணுமா? டேய் சரி இரு, உன் கூட வந்ததுக்கு இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும் போல.
வேணாம் வேணாம், நான் பக்கத்துல வந்துட்டேன். அதோ இருக்கு பாத்தீங்களா, இந்த முட்டை தான்.
டேய் முகின், வண்டி எப்படிடா மேல எடுத்துட்டு போவ?
நான் வண்டியை இது வரைக்கும் வந்து நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறி நடந்து போவேன். நீங்க 2 பேரும் உங்களுக்கு பின்னாடி இருக்கிற முட்டை அதை எடுங்க, நான் மேலே உள்ள முட்டையை எடுக்கிறேன். எதனா குருவி கிருவி வருதான்னு பாத்துக்குங்க, வந்துச்சாங்க நம்மளை கொத்தி விடும்.
எங்களுக்கு மேல வேற முட்டை இருக்கா? ஐயோ ஆமா, அதுக்கு மேல வேற முட்டை இருக்கு. சரி சரி நீ பார்த்து போ. ஏய் வா, நம்மளும் போய் அந்த முட்டையை எடுக்கலாம். அந்த முட்டை பாரு நமக்கு பக்கத்துல தான் இருக்கு. சீக்கிரமா வாடி போலாம்.
ஓவியா பாத்து ஏறு, சறுக்கும் மழை ரொம்ப பயங்கரமா சறுக்கும், பார்த்து பொறுமையா போ.
சரிடா, நீ வேற பயம் கொடுத்தாதடா, இருடா, எனக்கு வேற சறுக்கி சறுக்கி விடுது. நானே ஒழுங்கா ஏறி இருப்பேன் போல, இவன் சொல்றது கேட்டாலே பயமா இருக்கு. பொறுமையா ஏறி போ. ஐயோ ஒரு முட்டை கிலோ, என்னது இது மண்டையிலலாம் உருளுதா? ஐயோ அம்மா, இந்த முட்டை எடுக்க போய் இப்படி சுத்திக்கிட்டு கிடக்குறோம். எல்லாம் இந்த முகின் பையனால வருது. எப்படியோ ஒரு வழியா மேல இருந்து எடுத்துட்டு வந்தாச்சு. 3 முட்டை இருக்கு, நல்ல வேளை முட்டை எதுவும் உடையல. டேய் முகின், நீ எடுத்துட்டியா? ஹே ஓவியா, இப்ப பாரு நான் எப்படி வரேன்னு.
ஐயோ அம்மா, என்னடி இங்க இப்படி பள்ளமா இருக்கு? டமால்னு விழுந்துட்டேன். சரி எந்திரிப்போம். ஹே ஓவியா, முட்டை எடுத்துட்டு வந்தியா இல்லையா? எங்க முட்டை? ஏம்மா என்ன இந்த இடம் அப்படி இப்படி ஆடுது? நான் உழுவே இல்ல, தானா உழுகுற மாதிரி இருக்கு. இந்த இடமே சரியில்லை ஓவியா, எனக்கு இந்த இடத்துல இருக்கவே பயமா இருக்கு.
ஓவியா ரோஸ் எங்க இருக்கிறீங்க? எடுத்துட்டீங்களா? சீக்கிரமா வாங்க, நான் எடுக்க போறேன். நீங்க எடுத்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஆனா எனக்கு தான் ரொம்ப ஹைட்டா இருக்கு. ஆனா எப்படி மேலே ஏறி எடுக்க போறேன்னு தெரியல. தாவுடா தாவு, இன்னைக்கு முட்டை எடுக்காம நான் வர போறதில்ல. தாவுடா. ஏய் நான் எடுத்துட்டு வந்துடுவேன். பசங்களா நீங்க ரெடி ஆயிருங்க. வேற எதனா குருவி சவுண்டு எதனா கேக்குதான்னு பாருங்க.
டேய் முகின், பெருசி அடிச்சிடாத.
கால் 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 கால். ஐயோயோ காலு சிக்குது. நான் விட மாட்டேன். ஓவியா ரோஸ், நாங்க அதை ரெண்டதையும் எடுக்காம வரவே மாட்டேன். இந்த முட்டையை நான் பார்த்துட்டேன், என் நாக்கு ஊறுது.
முகின் வேணாடா, ரொம்ப ஹைட்ல இருக்கு, சொன்னா கேளு. வா, நமக்கு 3 முட்டையே போதும், போயிடலாம்.
இல்ல இல்ல இல்ல, இந்த முட்டையை நான் எடுக்காம வரவே மாட்டேன். நான் இவ்வளவு தூரம் வந்துட்டு கஷ்டப்பட்டு இந்த முட்டை கிட்ட நான் போகாம இருந்தா எப்படி? வந்துட்டல்ல.
ஏ உன் மண்டைடா, மண்டையில முட்டை இடிக்க போகுது இன்னைக்கு, எல்லாம் கீழே விழ போகுது.
ஆத்தாடி ஆத்தா, கழுகு முட்டையை அவ்வளவு நேரம் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அம்மாடி, கக்க கக்க கழுகு வந்துருச்சு, கழுகு வந்துருச்சு.
முகினே, உன் தலைக்கிட்ட பாருடா, பெரிய கழுகுடா பாரு.
அச்சோ கழுகு வந்துருச்சு. ஆ நான் தெரியாம வந்துட்டேன். கழுகு ஆ போ போ சொல்றதை கேளுங்க. கொத்துது கொத்துது, இந்த கழுகு கொத்துது.
அச்சச்சோ போச்சு.
ஐயோ தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேனே. நான் குருவி முட்டை தான் நினைச்சேன், கழுகு முட்டை நினைக்கவே இல்லை.
ஏ முகினே ஓடி வந்துடுறா, சீக்கிரமா வா, நான் அதுக்கு தான் அப்பவே சொன்னேன், வா.
எங்க ஓடுறது, நானே மாட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஏ போ, சொல்றதை கேளு, போ போ. கொத்துது. ஏ கீழே இருந்து சும்மா பாப்பா.
அச்சச்சோ விழுந்துட்டான்.
கல் எடுத்து அடிங்கடி, ரெண்டு பேரும் கல் எடுத்து அடிங்க. இந்த கொத்து இந்த பறவை எனக்கு கொத்துது, எனக்கு கொத்துது, இந்த கழுகு எனக்கு கொத்துது.
ஏ அந்த கழுகு பார்த்தா எங்களுக்கே பயமா இருக்கு.
அம்மாடி, நான் கூட புறா முட்டை நினைச்சு வந்தேன், கழுகு முட்டைக்கிழமா எடுத்துட்டோம். சீக்கிரமா வாங்கடி, ஓடிடலாம். இந்த இடத்துல நிக்கிறது வேஸ்ட்டு. சீக்கிரம் வாங்க, வண்டியில ஏறுங்க, ஓடிடலாம்.
ஏ சீக்கிரம் போய் வண்டி எடு முகின், போ, இல்லனா திரும்பவும் அந்த கழுகு வந்துச்சுன்னா அவ்வளவுதான், நம்மள காலி பண்ணிடும்.
எங்க எடுக்கிறது, நானே தவண்டுகிட்டு இருக்கேன். யார் அதை பின்னாடி அடிக்கிறது? டேய் டேய், அப்பப்பா, ஐயோ காலு, இந்த கழுகு என்னை மேலே ஏறவே விட மாட்டேங்குது, என்னை அடிச்சுக்கிட்டே இருக்குது.
ஏ ஷு ஷு, ஏ போ கழுகே போ. ஷு ஷு.
போ போ போ, சொல்றதை கேளு. எப்படியாவது தவண்டு வந்துருங்க, இல்லைன்னா உங்களே கொத்திரும். நான் இந்த கழுகு முட்டை நினைக்கவே இல்லை. நான் நினைச்சதெல்லாம் புறா முட்டைன்னு தான் நினைச்சேன். ஆனா கழுகு வந்துருச்சு. சீக்கிரமா வாங்க, வண்டியில ஏறுங்க,
ஐயோ என்ன வேற இவன் அவசரத்துல ஏத்துறான். ஏ ரோஸ் சீக்கிரமா வா, மேல போய் ஏறலாம். சரி ஓவியா இரு இரு, இதோ வரேன்.
சீக்கிரமா
அந்த கழுகு திரும்ப வந்தா அவ்வளவுதான் காலி. ஏ முகின், அதுக்கு தான் உன்னை அப்பவே சொன்னேன் வேணான்னு, சீக்கிரம் வண்டி எடு,
வண்டியை புடிச்சிக்கிங்க, நான் கிளப்புறேன். இனிமே இந்த மாதிரி முட்டை எடுக்க வரலாம் வரக்கூடாது. கொத்து கொத்துன்னு கொத்தி பிடிச்சி என்ன.
சீக்கிரம் போடா, பயமா இருக்கு. அந்த கழுகு திரும்ப வந்துருக்கின்ற போது போடா, ரொம்ப பெருசு வேற அந்த கழுகு.
நான் நாளைக்கு வேற மலைக்கு கூட்டிட்டு போறேன், சரியா?
என்னது வேற மலைக்கா? மூக்குல குத்துனா வச்சுக்கோ, பெல்ட் அடிச்சு பறந்து போயிடுவேன். ஒழுங்கா கம்முன்னு போயிடு.
இல்ல இல்ல ஓவியா ரோஸ், அது எனக்கு தெரிஞ்ச மலை தான். நாளைக்கு நான் அந்த மலைக்கு கூட்டிகிட்டு போறேன், நீ ஒன்றும் பயப்படாத.
இவன் என்னதான் கழுகு கிட்ட கொத்து வாங்கினாலும் பில்டப்ப குறைக்க மாட்டான் போல.